Velumani மூலம் எடப்பாடியை பிஜேபி கூட்டணி கொண்டு வருவதற்கு jaggivasudev முயற்சி செய்யறாருன்னா யார் பக்கத்துல போவா? தமிழ்நாட்டு அரசை தீர்மானிக்கக்கூடிய இடத்துல அவர் வந்துட்டார். நீங்க மர்ம கொலைகள் பல கொலைகள் நடக்குது. இதை விசாரிப்பதற்கு காவல்துறைக்கு வைப்ரேஷன் எங்க ஐஜி ஆபீஸ்ல இருந்து டிஜிபி ஆபீஸ்ல இருந்து வைப்ரேஷனே கிடைக்கல. ஒரு டிக்கெட் 1000 ரூபாயிலிருந்து 50,000 ரூபாய் வரைக்கும் டிக்கெட் விற்கப்படுது. பல லட்சம் ரூபாய் பல கோடி ரூபாய் வசூல் செய்யப்படுது. பிரதமரே அங்க வந்து டான்ஸ் ஆடுறாரு, கிரண்பேடி வந்து டான்ஸ் ஆடுது. kangana ranaut ஐஸ்வர்யா ராயிலிருந்து எல்லா நடிகர் நடிகைகள் அதிகபட்ச அதிகார பீடமே அங்க டான்ஸ் ஆடும்போது இந்த பாவம் ஏழை ஆதிவாசி மக்களால எந்த டான்ஸும் ஆட முடியல. அங்க உள்ள போனோடனையும் ஒரு வித பானம் கொடுக்கப்படும். அந்த பானத்தை கொடுத்த பிறகு எல்லாம் நேரா யோகா பண்ண ஆரம்பிச்சிடறாங்க. அது போதை மருந்து கலக்கப்பட்ட பானம்னு புகார் வந்துட்டே இருக்கு. நீங்க வெள்ளியங்கிரி மலை அடிவாரத்துல இருக்கக்கூடிய எந்த வன உயிரினங்களும் அங்க இல்லை. ஏறக்குறைய 300 பேர் இருந்த கிராமம் இப்ப சில 50 பேர் உள்ள கிராமம் மாறி. பிரபலமான ஒரு தொழிலதிபருடைய மனைவியை 100 கோடியோடு தள்ளிட்டு போய் அந்த யோகா மையம் ஆரம்பிக்கும். 10,000 ரூபாய் கட்டினா அவர் சாம்பல் பிடி சாம்பல் நேர காசியில வாரணாசியில நேர பரலோகத்துக்கு நேர டிக்கெட் வாங்கி கொடுத்துருவார். அப்போ உயிரோடு இருக்கும் போதும் வசூலு, செத்த பிறகும் வசூலு. அப்போ இவ்வளவு சட்டவிரோதமான இடம்தான் ஜக்கி வாசுதேவனுடைய வெள்ளியங்கிரி ஈஷா யோகா மையம்.
உள்ளூர் செய்திகள் உங்கள் விரல் நுனியில். படிக்க பார்க்க பரவசப்படுத்துகிறது King 24x7 app. Download King 24x7.
King 360 நேயர்களுக்கு வணக்கம். இன்றைய நேர்காணலில் நாம் சந்திக்க இருப்பவர் மூத்த பத்திரிகையாளர் திரு தமிழா pandian அவர்கள். சார் வணக்கம் சார்.
வணக்கம்.
ஒவ்வொரு ஆண்டும் மகா sivarathri வந்து தமிழ்நாட்டில் மிகப்பெரிய அளவுல பிரபலம் ஆகிட்டு வந்துட்டு இருக்கு. குறிப்பா வெள்ளையங்கிரியில் உள்ள ஈஷா யோகா மையத்துல வந்து நான் அதாவது வருடத்துக்கு வருடம் வந்து பிரபலங்கள், சினிமா பிரபலங்கள், அரசியல் பிரபலங்கள் அதிகமாயிட்டே வராங்க. உண்மையில அங்க என்னதான் சார் நடக்குது? அப்படி என்ன ஒரு பாசிட்டிவ் வைப்ரேஷன் அந்த ஈஷா யோகத்துல கிடைக்குது?
ஈஷா யோகா மையம் பல மர்மங்கள் அடங்கிய ஒரு ஆசிரமம். 63,000 ஸ்கொயர் ஃபீட் இடம், பசுமை தீர்ப்பாயம், வனத்துறை சட்டம், ஹில்ஸ் டெவலப்மெண்ட் அத்தாரிட்டி சட்டம், கண்ட்ரி பிளானிங் சட்டம், இப்படி எந்த சட்டத்தையும் மதிக்காமல் 63,000 ஸ்கொயர் ஃபீட் இடம் கட்டிடங்கள் கட்டப்பட்டிருக்கு.
இது எதுக்குமே அனுமதி இல்லை.
எல்லாம் காடுகள் அழித்து,
காடுகளை அழைத்து ரிசர்வ் ஃபாரஸ்ட், யானை வழித்தடம். இத பூ உலகில் நண்பர்கள் வழக்கு போட்டு இந்த கட்டிடங்களை இடித்து தள்ள சொல்லி உயர்நீதிமன்றம் ஆணையிட்ட பிறகும் அரசாங்கம் அஞ்சி நிற்கிறது. மாநில அரசாங்கம் அஞ்சி நிற்கிறது.
எந்த ஆட்சி வந்தாலும்,
எந்த ஆட்சி வந்தாலும் நீங்க இந்த எதுக்குமே அனுமதி இல்லை. இந்த நிலைமை வந்த பிறகு நீங்க 2014க்கு பிறகு ஆதி யோகி சிவன் 110 ஏக்கர், அதுவும் பட்டா நிலம் இல்லை, ரிசர்வ் ஃபாரஸ்ட் இடம். இதுல ஆதி யோகி சிவன் என்கின்ற அடையாளத்தோடு ஜக்கி வாசுதேவனுடைய சிலை அங்கு அமைக்கப்படுகிறது. அதுக்கு என்ன பேரு? ஆதி யோகி சிவன்.
ஆதி யோகி.
நீங்க அத்வானி வர்றாரு, மோடி வர்றாரு, வர்றாங்க.
குடியரசுத் தலைவரே வராங்க, குடியரசுத் தலைவரே வர்றாங்க.
அப்போ இதற்கு பிறகு மாநில அரசாங்கம் மாவட்ட ஆட்சியாளர் அனுப்பி மின்சாரத்தை வெட்ட சொல்றாங்க, குடிநீர் இணைப்பை வெட்ட சொல்றாங்க. இதெல்லாம் நீங்க தொடர்ந்து அழுத்தம் மாநில அரசாங்கம் கொடுத்துட்டே இருக்கு. ஆனா அவர் இதெல்லாம் பார்க்காம கட்டடம் கட்டிட்டே இருக்கு. மாநில அரசாங்கத்தை விட அதிகாரம் மிக்கவரா, மத்திய அரசாங்கத்தை விட அதிகாரம் மிக்கவரா jaggivasudev? பல மர்ம கொலைகள், பல மர்ம கொலைகள். இப்ப சமீபத்தில் கூட திருப்பூரை சேர்ந்த கலைச்செல்வி அங்க உள்ள போகுது. பாலியல் வன்புணர்வு, இவ XRY, அந்த பொண்ணு தப்பி ஓடுற படம் நீங்க சிசிடிவி கேமராவில் இருக்கு.
சிசிடிவி கேமரால இருக்கு.
நீங்க அந்த பெண்ணை திருப்பி பிடிச்சிட்டு போய் ரகசியம் வெளியே போயிருன்னு கொன்னு கிணத்துல போட்டாங்க. இதெல்லாம் உலகமே தெரியும். ஆனா மாவட்ட ஆட்சியாளர் அச்சப்படுறார், தாசில்தார் பக்கமே போறதில்லை, காவல் நிலையம் கமிஷனரு அந்த பக்கமே போறதில்லை. ஏன்னா பிரதமர் அலுவலகம் நேரடியாக தொடர்புல இருக்கு. 2021 வரை உள்ளாட்சித்துறை அமைச்சராக இருந்த வேலுமணியை துணை முதலமைச்சர் ஆக்குவதற்கு முயற்சி பண்றார். அதே போல உள்ளாட்சித்துறை அமைச்சராக வேலுமணி இருந்த காலத்துல கோவை சுற்றி இருக்கிற மின் மயானம் முழுக்க jaggivasudev கட்டுப்பாட்டுக்கு போயிருக்கு. என்னன்னா 250 ரூபாயில மின் மயானத்துல அடக்கம் பண்ணிட்டு இருந்தான். சாம்பல் எடுத்து கொண்டு போய் எங்க ராமேஸ்வரத்துல தூவுவான், இல்ல பவானி கூடுதுறையில கரப்பான். ஜக்கி கட்டுப்பாட்டுல உள்துறை அமைச்சராக, சாரி உள்ளாட்சித்துறை அமைச்சராக இருந்த வேலுமணி சுடுகாட்டை பூரா கொடுத்த பிறகு இப்போ 10,000 ரூபாய் கட்டணும். 10,000 ரூபாய் கட்டினா அவர் சாம்பல், பிடி சாம்பல் நேர காசியில வாரணாசியில நேர பரலோகத்துக்கு நேர டிக்கெட் வாங்கி கொடுத்துருவார். 10,000 ரூபாய் கட்டணும். அப்போ உயிரோடு இருக்கும் போதும் வசூலு, செத்த பிறகும் வசூலு. அப்போ இவ்வளவு சட்டவிரோதமான இடம்தான் ஜக்கி வாசுதேவனுடைய வெள்ளியங்கிரி ஈஷா யோகா மையம். இங்கு இவர் எப்படி இவ்வளவு பெரிய உயரத்துக்கு வந்தார்னா, இவர் பேரு ஜெகதீஷ், சாதாரண பேர். இவர் ரிஷி பிரபாகர். இவர் தான் யோகா குரு. இவர் யோகா கற்றுக் கொடுக்கிறார். யோகா கற்றுக்கொண்டு கர்நாடகால ஒரு வியாபாரம் ஆகலை. எங்க கிளம்பி வர்றாரு? நீங்க கோயம்புத்தூர் வர்றார். பிரபலமான ஒரு தொழிலதிபருடைய மனைவியை 100 கோடியோடு தள்ளிட்டு போய் அந்த யோகா மையம் ஆரம்பிக்கிறார். ஆரம்பித்து அமெரிக்கா கவுண்டர், இப்படி ஒரு கவுண்டரு அமெரிக்காவில் போய் செட்டில் ஆயிட்டார். ஆதிவாசிகளுக்கு அந்த நிலத்தை பூரா கொடுத்துட்டு இந்த நிலம் ஏமாற்றப்பட்டு பல ஏக்கர் வாங்கப்படுகிறது. இப்படித்தான் இவருடைய ஆசிரமத்தை விரிவுபடுத்துகிறார். இப்போ ஹெலிபேடு, அந்த ஹெலிகாப்டர் இரைச்சல் வருகிற பொழுது காட்டு விலங்கெல்லாம் ஓடி போகுது. நீங்க வெள்ளியங்கிரி மலை அடிவாரத்துல இருக்கக்கூடிய எந்த வன உயிரினங்களும் அங்க இல்லை, எல்லாம் அடர்ந்த காட்டு ஓடி போச்சு. அது பின்னாடி ஒரு கிராமம் இருக்கு. வெள்ளியங்கிரி மலை யோகா ஈசா மையத்துக்கு பின்னாடி ஒரு கிராமம் இருக்கு. அந்த கிராமத்துல ஏறக்குறைய 300 பேர் இருந்த கிராமம் இப்ப சில 50 பேர் உள்ள கிராமம் மாறி போச்சு. ஏன்னா கிராமத்துக்குள்ள யார் போகணும் வரணும்னு இவர் பவுன்சரை போட்டு கண்ட்ரோல் பண்றாரு. அதை எதிர்த்து அந்த மக்களால் போராட முடியல. பிரதமரே அங்க வந்து டான்ஸ் ஆடுறாரு, கிரண்பேடி வந்து டான்ஸ் ஆடுது, kangana ranaut திலிருந்து ஐஸ்வர்யா ராயிலிருந்து எல்லா நடிகர் நடிகைகள் அதிகபட்ச அதிகார பீடமே அங்க டான்ஸ் ஆடும்போது அந்த பாவம் ஏழை ஆதிவாசி மக்களால எந்த டான்ஸும் ஆட முடியல. அதனால ஊரை காலி பண்ணிட்டு பாதி பேர் போயிட்டான். நானும் என்னுடைய நண்பர் ஒரு பத்திரிகையாளர் நக்கீரன் பிரகாசம் போய் பார்க்கிற பொழுது அந்த மக்கள் உள்ளே போவதற்கு அனுமதி வாங்க வேண்டியது, உறவினர் உள்ளே போனோம்னா அனுமதி வாங்கணும். அப்போ அது ஒரு ஜக்கி வாசுதேவுக்குன்னு ஒரு பெரிய நித்யானந்தா தீவு வாங்கினது போல வெள்ளிங்கிரி மலை முழுக்க யார் கட்டுப்பாடு போயிடுச்சு?
jaggivasudev கட்டுப்பாடு.
இதை யார் கேட்பது? யாரு இதை தட்டி கேட்பது? நீங்க வழக்கு பூராம ஆசிரமத்தை எதிர்த்து போராடுகிற பூரா மர்மமா செத்து போறான். ஒரு ஆதிவாசி தொடர்ந்து போராடுறான், அவனுடைய உடல் அந்த பார்டர்ல கிடந்தது. எப்படி கிடந்தது? அப்போ கொலை செய்யப்படுகிறது, அங்க உள்ள போனோடனையும் ஒரு வித பானம் கொடுக்கப்படும். அந்த பானத்தை கொடுத்த பிறகு எல்லாம் நேரா யோகா பண்ண ஆரம்பிச்சிடறாங்க. அது போதை மருந்து கலக்கப்பட்ட பானம்னு புகார் வந்துட்டே இருக்கு. அது யாரு போய் டெஸ்ட் பண்ணுவது? அது யாரும் வெளியே கொண்டு வர முடியுமா? இல்ல அது பரிசோதனைக்கு உட்படுத்த முடியுமா? எதுவுமே இல்லை. அது ஒரு மர்ம தேசமா இருக்கு. எந்த அங்கீகாரம் இல்லாம ஒரு ஆள் கர்நாடகாவில வந்து கேரளாவில் கட்ட முடியாது, ஆந்திராவில் கட்ட முடியாது, கர்நாடகாவில் கட்ட முடியாது. முட்டா பயல்கள் மொத்தமா இருக்கிற தமிழ்நாட்டுல அது மலை அடிவாரத்துல யானை வலசை பாதையை மறித்து 63,000 ஸ்கொயர் ஃபீட் 110 ஏக்கர் யோகா இது ஆதியோகி சிலை இதெல்லாம் அமைக்கக்கூடிய அதிகார பீடம் நேர பிரைம் மினிஸ்டர் இருந்து வருது அவருக்கு. அதாவது ரேலி டு காவேரி, காவேரியை காப்போம். எங்க காக்கப்பட்டார்?
காடே காக்க முடியல.
அப்போ பல கோடி ரூபாய் வசூல் செய்யப்பட்டு காவிரி கரையோர விதைகள் தூவப்பட்டதுனால ஒரு செடி முளைக்கல, ஒரு விதை முளைக்கல. 80G, அதாவது வரி விலக்கு வர்த்தகம், பல கோடி ரூபாய் வர்த்தகம். அங்க உள்ள தேன் பாட்டில் விற்கிறாரு, உள்ள கடுக்காய் விற்கிறாரு, மளிகை சாமான் பூரா அதாவது எல்லாம் ஆர்கானிக் பொருள்னு சுத்தப்படுத்தப்பட்ட எந்த வரி இல்லாம 100 கோடி ரூபாய் வர்த்தகம் நடக்குது. ஜிஎஸ்டி டிபார்ட்மெண்ட் உள்ள போறது இல்லை. வருமான வரி விலக்கு வாங்கிட்டாரு. நீங்க ராஜாத்தி அம்மா ஜக்கி வாசுதேவ வீட்டுல வச்சு செடி நடுது. அப்ப எப்படி ஸ்டேட் கவர்மெண்ட் அங்க உள்ள போகும்? 2006-11 திமுக முடிஞ்ச அதிமுக வந்த பிறகு அதிமுகல பச்சை மால் அவர் அங்க நெருக்கமாயிடுறாரு. இப்படி பச்சை மால் வனத்துறை அமைச்சராக இருந்த பொழுது ஜக்கி வாசுதேவுக்கு நெருக்கமாயிடுறாரு. இப்படி அதிகார பீடம் பூரா ஜக்கி மடத்துல நெருக்கமான பிறகு அப்பாவி மக்கள் மர்ம மரணம் அடைவதை யாராலும் தடுக்க முடியாது.
இல்ல இப்ப இங்க உள்ள போறாங்களே, வாலண்டியர்ஸா போறாங்க, உள்ள என்ன சார் நடக்கும்? எப்படி அந்த வாலண்டியர்ஸ் எப்படி மடை மாத்துறாங்க? ஏன்னா உள்ள போயிட்டு அப்புறம் வெளியில வர விருப்பமே இல்லாத பண்றாங்க.
இல்ல, அங்க நீங்க எல்லாருக்குமே ஒரு வகையான உற்சாக பானம், அதுல போதை மருந்து கலந்து கொடுக்கப்படுவதாக தொடர்ந்து புகார் வருது. இது யாரு போய் விசாரிப்பது? இதற்கு அவன் அடிமையாடுறாங்க, அதுல இருந்து மீண்டு வர முடியல. இப்படி பல காலம் தொடர்ந்து பல புகார்கள் வந்து கொண்டே இருக்கு. இதை விசாரிப்பதற்கு அங்க யாரும் இல்லை.
அந்த குறிப்பா மகா sivarathri அன்னைக்கு நடிகைகள்லாம் போறாங்க, அவங்களுக்குலாம் ஏன் முன்னுரிமை கொடுக்கப்படுது? நடிகைகளுக்கு என்ன பிரச்சனை? அங்கே போக இருக்காங்க.
நடிகர்கள் போனா தானே மக்கள் டிவோட்டிஸ் வருவான்.
அவர்கள் தானே பிரபலமான ஆட்கள். பிரபலமான ஆட்கள் போனா தான் கூட்டம் கூடும். ஒரு டிக்கெட் 1000 ரூபாயிலிருந்து 50,000 ரூபாய் வரைக்கும் டிக்கெட் விற்கப்படுது. பல லட்ச ரூபா, பல கோடி ரூபாய் வசூல் செய்யப்படுது. சரி, திரைப்பட நட்சத்திரம் போனா தானே மக்கள் வருவான். ஆன்மீகமா இருந்தாலும் சரி, அரசியலாக இருந்தாலும் சரி, அனைத்துக்கும் எது தேவை? திரை பிரபலங்கள் தான் தேவை. அதுதான் அந்த கூட்டம் கூடுவதற்கான அடிப்படை.
இல்ல அந்த அளவுக்கு ஒரு பாசிட்டிவ் வைப்ரேஷன் கிடைக்குதா அப்படி என்ன சொல்ல வர்றாரு ஜக்கி?
அதான் நிறைய போன கொலைகள் நடக்குது. அதுதான் பாசிட்டிவ் வைப்ரேஷன். கொலைகள், நீங்க மர்ம கொலைகள், பல கொலைகள் நடக்குது. இதை விசாரிப்பதற்கு காவல்துறைக்கு வைப்ரேஷன் எங்க? ஐஜி ஆபீஸ்ல இருந்து டிஜிபி ஆபீஸ்ல இருந்து வைப்ரேஷனே கிடைக்கல. இதுதான் ஜக்கியினுடைய வைப்ரேஷன்.
மகா sivarathri என்ன குறிப்பா அவருடைய நடனம் வந்து ரொம்ப பெருசா பேசப்படுது. அது என்ன வித்தியாசமா நடனம், அது என்ன அது?
இல்ல, நடனம் ஆடுனா நடிகைகளும் நடனம் ஆடுறாங்க, நடிகர்களும் நடனம் ஆடுறாங்க, அவரும் நடனம் ஆடுறாரு.
குறிப்பா நடிகை நடிகைகள்லாம் கண் கலங்கி அழுகுறாங்களே, அது என்னது?
ஆமா, அதாவது அனைவருக்கும் உற்சாக பானம் கொடுக்கப்பட்டு விடுகிறது. உற்சாக பானத்துல என்ன இருக்கும்? இது அவர்களுக்கான பக்தி. இதுதான் அவர்கள் கண்கலங்கி பக்தி முக்தி வருவதற்கு இது ஒரு காரணம்.
இல்ல நீங்க சொல்ற மாதிரி தொடர்ச்சியா பல கொலைகள் நடந்துட்டு வருது. இதுக்கு ஏன் யாரும் கண்டுக்கலையா, என்ன காரணம்?
என்ன காரணம்? அரசாங்கம் பயப்படுது. மோடி அலுவலகமே அவர் கட்டுப்பாடு இருக்கிறதுனால மாநில அரசாங்கம் இதை செய்ய,
இல்ல இது கடந்த காங்கிரஸ் அரசுலயுமே இது இருந்துச்சு இல்ல சார்.
எந்த ஆட்சி வந்தாலும் நடவடிக்கை எடுக்கப்பட மாட்டார். ஏன்னா அதிகாரம் அவருக்கு பிரைம் மினிஸ்டர் ஆபீஸர் நேரடியா நீங்க யாரு முதலமைச்சர் ஆகணும், யாரு துணை முதலமைச்சர் ஆகணும்னு பேசக்கூடிய அளவுக்கு செல்வாக்கு படைத்தவர். இப்போ வேலுமணி மூலம் எடப்பாடியை பிஜேபி கூட்டணி கொண்டு வருவதற்கு jaggivasudev முயற்சி செய்யறாருன்னா யார் பக்கத்துல போவா? தமிழ்நாட்டு அரசை தீர்மானிக்கக்கூடிய இடத்துல அவர் வந்துட்டார். அப்ப யாரு போய் நடவடிக்கை எடுக்க முடியும்? இதுதான் ஜக்கியினுடைய பலம்.
அந்த குறிப்பா அந்த நடிகை நடிகைகளுக்கு தனியா வந்து பேமெண்ட் அதிகம், அத்தனை கோடி கொடுத்து முன்வரிசையில உட்கார வைக்கப்படும் இப்படிலாம் சொல்லப்படுது, உண்மையா சார்?
ஆமா, அப்புறம் முன் வரிசையில் உட்கார்ந்தா பணம் கொடுத்தான் ஆகணும். இதெல்லாம் இயற்கையான விஷயம் தானே அது.
தொடர்ச்சியா சந்திப்போம் சார், மிக்க நன்றி.
நன்றி, வணக்கம்.
உள்ளூர் செய்திகள் உங்கள் விரல் நுனியில். 200 கோடி பார்வையாளர்களை கடந்த king 24x7 ஊடகம் செய்தி, பொழுதுபோக்கு, உடல் நலம், தன்னம்பிக்கை, வேலைவாய்ப்பு, சினிமா செய்திகளை படிக்கவும் பார்க்கவும் பரவசப்படுத்தவும் ஒருங்கிணைந்த செயலியை அறிமுகப்படுத்துகிறது. Download King 24x7.